ஆனா சூப்பர் இடம் என்ன ஆழமா
திரும்ப காட்டிட்டு
என்ன வேணும்? இவ்வளவு கிட்ட வந்து நிக்கிறாய், என்ன வேணும்? ஐயம்மா,
நான் எதிர்பார்த்து வந்தேன் இங்கே யாராச்சும் விஐபி நிப்பினோன்னு. ஆனால் யா அதான்.
ஏன் நான் தானே நிக்கிறேன், உங்களுக்கு யாரு வேணும்? தொடர்ந்து போமா. இங்க ஊர்ல டைம் அடியா என்ன மாமி நல்ல ஸ்டைலா நிக்கிறீர்கள்? ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் Luzern என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த இடத்த உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லா சுத்தி காட்டுறோம், இருந்து பாருங்கோ. நாங்கள் இத்தாலிக்கு போறோம். போற வழியில Luzern என்ற இடம் இருக்குது. அப்ப அதையும் நாங்க சுத்தி பார்த்து கொண்டு போறோம். முடியும் மட்டும் இருந்து பாருங்க, ஓகேயா? சரியா? உங்களுக்கும் காட்டுறோம் இந்த வீடியோவில். என்ன செல்வா?
யா இருந்து பாருங்க.
பார்க்கிங் தேடுறோம். பார்க்கிங் போறோம். பார்க்கிங்கால மேலே வந்தா இப்படி நிறைய ஷாப்புகள் இருக்கு. இங்கே ஹலோ செல்வா.
ஹலோ.
நாங்கள் ரைட் சைட் திரும்பி இப்படியே நடந்து வந்தா
ஏன் இது கொழும்புன்னு எழுதிக்கிட
இங்க இங்க இருக்கு பாருங்க, கொலம்போ ரெஸ்டாரண்ட். செல்வா கூட தெரியல என்னன்னு. வா, வடிவா இருக்கு. அங்கால போகலாதா?
Natürlich.
Ampel ist dort hinten.
அங்க
அது மேல பறக்குது.
Luzern சிட்டில நிக்கிறோம். கப்பல்கள் நிறைய நிக்குது. வடிவான இடம். பிடிச்சிருக்கா இந்த இடம் செல்வா உங்களுக்கு? பிடிச்சிருக்கா இந்த இடம்?
யா, நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு சொல்லுங்க. என்ன பிடிச்சிருக்கு? ஹலோ, இங்க பாருங்க இடத்தை. என்ன ஒரு வடிவான இடம். மலைகளுக்கு பக்கத்துல. வாவ், நல்ல வடிவா இருக்கு. செல்வா போய் இருந்துட்டு ஒரு இடத்துல தண்ணிக்க ஆழமா
செருப்பு கழட்டி இறங்கு.
நான் ஆ பின்
வழுக்காம பாசி ஏற.
வழுக்கையில வழுக்க. ஓ குளிருது. ஓ நீங்களும் வந்தா இப்படி வந்திருந்து இதுல தண்ணிக்குள்ள விளையாடலாம். ஆனா சரியான ஆழமா நல்ல குளிரா கிடக்கு தண்ணி. செல்வா
அங்கே பாசி வழுக்கி விழுந்துறாங்க.
நான் வழுக்க மாட்டேன். இங்க பாருங்க செல்வா, என்ன வேணும் என்ன வேணும்? இவ்வளவு கிட்ட வந்து நிக்கிறாய், என்ன வேணும்?
கேமராவில் போட்டுருவாங்க
ஐயோ அம்மா பயமா இருக்கு. நாங்க போட்டோட போறோம். ஓகே ஓகே, நாங்க தொடர்ந்து போகிறோம்.
வாவ், பார்க்க வடிவா இருக்குது பாருங்க.
Eigentlich passiert.
நாங்கள் இப்போ பாலத்தால் கடந்துட்டோம். சரியா? அங்கே ஒரு என்னன்னு சொல்கிறோம், ஒரு ஃபேமஸான ஒரு பாலம் ஒன்று இருக்கு. அந்த பாலத்தை பார்க்கத்தான் போகிறோம். இங்கே நிறைய குட்டி குட்டி ஷாப்ஸ் இருக்குதா, நிறைய ஷாப்ஸ் இருக்குது இங்கே. ஓகே, தொடர்ந்து போவோம், தொடர்ந்து போவோம். அந்த பாலத்தில் நல்ல வடிவான ஒரு பாலத்தை இப்படி கட்டி இருக்கிறீங்க மேம். அதை பார்த்துட்டு தொடர்ந்து நாங்கள் இத்தாலிக்கு போகிறோம். சிக்னல்ல நிற்கிறீங்க. ஹா, இதுதான் அது பாருங்க. அம்மா போறா, விழ போப்பட்டேன் நான். மம்மி போறா, அம்மா போறா அந்த பாலத்துக்கு. போங்க போங்க. ஓகே, பாலத்துக்கு இல்லை மேலே ஏறுறோம். அடியா இருக்கா? இது அந்த பாத் செக்கிங்கில் இருக்கிற பாலம் மாதிரி என்ன, அதே மாதிரி தான். ஆனால் இங்கே பாருங்க இந்த வியூ என்ன வடிவா இருக்கு. இல்லை நாங்களும் இப்படி கண் கூசுது செல்வா, கண் கூசுது.
கண்ணாடி
இங்கே நிறைய ஜனங்கள் வந்திருந்து இதுக்கு ஹாப்பியாக ஃபோட்டோஸ் எடுக்கிறீங்க. என்ன சொன்னீங்க சொல்லுங்க இருக்கா? ஹலோ, ஏதோ சொன்ன நீங்க?
நான் எதிர்பார்த்து வந்தேன் இங்கே யாராச்சும் விஐபி நிப்பினோன்னு. ஆனால் ஏ அதான் Hema's life.
ஏ, நான் தானே நிற்கிறேன், உங்களுக்கு யார் வேணும்? Hema's life நிற்கிறா தானே? ஆ,
எஸ், நன்றி.
ஓகே, தொடர்ந்து போவோமா? தொடர்ந்து போவோம்.
வேணும் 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 வேணும்.
ஓகே, நாங்கள் தொடர்ந்து போக போகிறோம். இங்கே ஊர்லாப் டைம் மண்டாடியா இப்போ நிறைய ஆட்கள் இருக்கிறீங்க. இங்கே மண்டாடியா இங்கே நிறைய ஆட்கள் இப்போ இங்கே.
இங்க போட்டோ எடுக்கிறாங்க.
கப்பலன் புருக்குன்ற பேர் இதுக்கு, கப்பல் புருக்கு. என்ன மாமி நல்ல ஸ்டைலா நிக்கிறீர்கள்?
வெயில் சரியான வெயில்.
சை தொ- தொப்பியை விட்டுட்டு வந்துட்டோம் காருக்கு. தொப்பி எடுப்போம் இந்த அடுத்த ஸ்டொப்பில். ஓகே, இந்த இடத்த விட்டு நாங்க போறோம். பாய் சொல்லுங்க.
ஓகே, நன்றி.
அடுத்த ஸ்டொப்பில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, அடுத்த இடத்துல நாங்கள் ஸ்டாப் பண்ணிக்கல எந்த இடம்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நாங்கள் இத்தாலிக்கு போய் கொண்டிருக்கிறோம். இத்தாலிக்கு போகிற வழியில் நாங்கள் ஒவ்வொரு ஸ்டாப் பண்ணி இடங்கள் பார்க்குறோம். Okay, bye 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 bye. பானோஃப் பக்கத்தில் இருக்கு.